என்ன
திடீர்னு அந்த முடிவு மட்டும் எடுத்துறாதீங்க ராஜா.
என்ன
எனக்கு உங்களை விட்ட யார் இருக்கா? உங்களுக்கு என்னை விட்ட யார் இருக்கிறா?
அப்புறம்
ஆ, அவங்க மேல நான் எம்புட்டு லவ் வச்சிருக்கிறேன் தெரியுமா?
லவ்வா?
ஆ
இப்ப அப்படியே கவிங்குதா?
ஆ மெய்யாதான்.
மெய்யாலுமா செல்லம், நாம் இருவரும் தேன் நிலவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
என்னங்க ஆட வேண்டும், ஆட வேண்டும்.
எந்த நேரத்திலும் எந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட காவலுக்காக நான் இருப்பேன்.
ஆ
என் இதயத்தை திருடி இனியவளை, பெண் குலத்தின் பொன் விளக்கு. செல்லம், அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி.
நான் தான், நானே தான்.
புஜ்ஜுக்குட்டின்னா என்ன?
என்னது?
உங்க அம்மால நாய்க்குட்டி
அப்ப நான் நாயா?
அப்படின்னு உன்னை சொல்லுவனா? செல்லம், அப்படின்னு உன்னை சொல்லுவனா?
ஆ வேற
என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ராசாயே, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சான இழுக்குதடி. போட அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. ஆஹா, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னான பட்டீரு கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா? என் அத்தை அவ பெற்ற ராசாயி முத்தோடு முத்து சரமும். நம்ம கதையிலே இருக்குதடி.
நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்காலத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. ஆஹா சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண் என் மூக்கு என் பல்லு என் ரசாயே முத்தோடு முத்து சரம்.
ஆமா, என்னங்க அனை தினமும் செந்தாமரை போல் மலர்ந்திருக்கும் முகம் வாடி வதங்கி இருப்பதுக்கான காரணம் என்னங்க?
என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
ஆ ஆ காயம் ஏற்பட்டதா?
ம் செல்லம், நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன்.
என்ன காயம் ஏற்பட்டதுங்க? என்ன நாடகமா?
ம் சூழ்ச்சி நாடகம்.
என்ன நாடகம்?
அதில் நல்லதொரு பாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
பாத்திரமா?
ஆமா, பாத்திரம் உங்க அம்மா எதுனா ஓடுன்னு நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
என்ன பாத்திரம்? வேற? ஆ
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
என்னங்க நீங்க சொல்லும் வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க.
நான் சொல்லும் வார்த்தை அருகே வா, காத கொடு.
எனக்கு புரியவே இல்லை. ஆ ஆகட்டும்.
இவ்வளவுதான்.
இவ்வளவுதானே?
இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
நான் செய்து முடித்து விட்டால் நான் நீங்களே தான்.
ஆ
என்னங்க இவ்வளவுதானே? என்னங்க ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால். ஒரு பெண்ணு நடிச்சா இதே விரலால விஷயத்தையும் கலக்கலாம், இதே விரலால வீணையும் மீட்கலாம். நீங்க புள்ளி மட்டும் வைங்க, நான் பெருசா கோலமே போட்டு காமிக்கிறேன். நீங்க கோடு மட்டும் போடுங்க, இங்க இருந்து சோழிங்கிற வரைக்கும் டபுள் பைபாஸ் ரோடே போட்டு காமிக்கிறேன். பாம்புக்கு பல்லுல விஷம், வேலுக்கு கொடுக்கல விஷம், ஆனா அந்த வேல்விழிக்கு உடம்பெல்லாம் விஷம். என்னம்மா
இல்ல உடம்புலாம் விஷம், நீ ஒருவேளை விஷங்க எனக்கு பரவிட்டு போதுன்னு தான் பேருந்து நின்று பாத்துங்க.
நான் அப்படியெல்லாம் பரவாது.
செல்லம், நீ சொல்லும் வார்த்தையை கேட்கும் பொழுதே இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றால், இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாங்க,
நான் சொல்வது மட்டும் கவனமாக சிறப்பாக நீ செய்து முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
செய்து முடித்தாள். ஆமா ஆமா, நான் நீங்களே தான்.
இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான். புறப்பட்டு ஓடிவா போகலாம்.
ஆக
அவரும் இல்லாதா தரரும் வரங்கள் வாங்கி தவழும் நிலவா தங்கரதம்
குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒல்லிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒல்லிகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக. ஆ லா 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 லா.
வணக்கம். கன்னி தமிழ்நாடு, நம் கண்ணகி பிறந்த நாடு, எத்தனையோ ஆர்வத்தில் புரிந்த நாடு. என் நாட்டில் விளங்கக்கூடிய இந்த வேதபுரி நாட்டில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து கலை செல்வென்று பெயர் பெற்று தலைமை வாழ்ந்து கொண்டு வருகிறது. இருந்தும் சென் தங்கையை சந்திக்க வேண்டும். தங்கா கலையரசி.
எனது காதலில் நானுமே குன்றாக என்று சொல்லிவிட்டு போனவர் இதுவரையில் வரவில்லையே. போன் பண்ணால போன் பிசி பிசின்னு வருது. ஒருவேளை என்னை ஏழு பின்னாடி மறந்துவிட்டு இருப்பாரா? இல்லை இல்லை, அவர் ஒரு நல்லவர், அவர் ஒரு உத்தமர். அப்பேற்பட்ட தவறான முடிவெல்லாம் எடுக்கவே மாட்டார். வரட்டும், போட்டு பார்க்கல.
கலையரசி, சென்ற காதல் மறுமலை என்று மனவர்த்தத்தோடு உன்னை பார்க்க வேண்டும், அன்போடு பேச வேண்டும், ஆசையாக பழக வேண்டும் வேகமாக வருவோம்.
என்னங்க? ஆமாங்க. அப்படியா?
இருந்தாலும் இந்த நாட்கள் உன்னை பார்க்க பொழுது என் மனதாகப்பட்டது எப்படிதான் பட்டு நின்று நீ வந்தாய், மனது நின்று நான் வந்தேன்.
பார்க்கின்ற பொழுது எப்படிங்க? ஆஹா,
கிட்ட நின்று நீ வந்தாய், உன் விழியை நின்று நான் வந்தேன். உன் நின்று நின்று நீ வந்தாய், உன் புன்னகை நின்று நான் வந்தேன். எனக்கென்று பிறந்தவழி, உனக்கென்று பிறந்தவன் கலையரசி, அது கொல்லையில தென்னை மரம் பந்தோட்டா முடிச்சுட்டாரோ, அடி ஜோடி ராம சேர்ந்தவண்ணா இந்த கோடித்தனோ பார்க்க வரும்.
ஆமாங்க, உண்மைதாங்க. என்னங்க? பேசுமனே
அடி ஜோடி ராம சேர்ந்தவண்ணா இந்த கோடித்தனோ பார்க்க வரும்.
பேசுமனே
கொல்லையில தென்னை மரம்
ஜோடி நம்ம சேர்ந்த பண்ண கோடி ஜன பார்க்க வரோம்.
நம்ம கவிபானோ தோலையில
சோலையிலே
சின்ன குயில் ஒண்ணு கூவுதடி.
எப்படியா?
அடி நீ போகும் பாதையில
பாதையிலே
இந்த ரோஜா பூ பூக்குதடி. அடி நீ போகும் பாதையில
பாதையிலே
இந்த ரோஜா பூ பூக்குதடி. கவிபாடு சோலையில
நீ போகும் பாதையிலே ரோஜா பூ பூக்குதடி.
நான் படுத்தா உறக்கம் இல்ல, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்ல. அடி பையிலேயே உன்னையடி
என்ன என்ன
நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. அடி பையிலேயே உன்னையடி
என்ன என்ன
மாமனா பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கம் இல்லை.
பையிலே உன்னைய நீ பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
உதட்டோரம் உதட்ட வச்சு மாமனா உனக்கு ஒத்த முத்தா தருமனடி. உனக்கு முத்தம் தரண பண்ணி
சேடமண்ணே
நித்தா தவிக்கூதடி,
சரிதா சரிதா.
எனக்கு முத்தம் தரவண்டி,
கடவுளே,
நான் நித்தா தவிக்கூதடி. உதட்டோட உதட்ட வச்சு
ஏமாடங்க
நான் வச்ச அய்ப்பேடு கொள்ளையிலே
கொள்ளையிலே
நீ பார்த்த பார்வையிலே
பார்வையிலே
எனக்கு நித்தமெல்லாம் தூக்கம் இல்லை. அடி நீ பார்த்த பார்வையிலே
பார்வையிலே
எனக்கு நித்தமெல்லாம் தூக்கம் இல்லை. ஆசை வச்ச உன் மேல
நீ பார்த்த பாதையிலே நித்தமெல்லாம் தூக்கம் இல்லை.
எனக்கு அப்படியா?
உனக்காக ஒரு காரணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும்.
இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.